ம்.
நல்லா ஒழுங்காக
நல்லா நல்லா இருந்தது. அப்போ இளையவர்களும் நேற்று ஆடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் குழப்படி ஒன்றும் பண்ண இல்லை.
நல்ல நல்ல காவடியா
அது கொஞ்சம் நல்லா தான் இருந்து பார்க்கறதுக்கு.
காவடியாட்டம், கரகாட்டம் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. மங்களவாசிகளும்
காவடி காவடி வர இல்லையே ஐயா நேற்று.
காவடி வரல, என்ன பால்குடம் தான்.
இது இதுக்கு பார்க்கூட மட்டும்தான்.
ஆஹ் நல்லா இருக்கும்.
ஓ.
ஒரு நாள் ஐயா அந்த இங்கே உள்ள கோயில் கோயில் ப அதாவது கோயில் அர்ச்சகர், அதாவது குருமார்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு பட்டிமன்றம் மாதிரி டிப பட்டிமன்ற விவாதம் மாதிரி ஒன்று மேற்பட்டு ஒரு அதாவது ஒன்று கூடல் மாதிரி ஒரு ஒரு ஏதாவது ஒன்று பேசி இந்த கோயில் பூசை வந்து அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு ஆரம்பித்தா ஒன்பது மணி வரைக்கும் பூசை பண்ணுறதை குறைக்கிறதுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு பேச.
இது அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டாங்க ஐயா, காலையில பால் பூசை ஆறு கால பூசை பண்றதுல காலையில திருவனந்தல் பூசைன்னு ஒன்று இருக்கு, கோயில் திறந்து.
ம். ம்.
அதுக்கு பிறகு சுவாமிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி ரெண்டாம் கால பூசை ஏழுல இருந்து எட்டு வரைக்கும், அப்புறம் பதினொன்னு மணியிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் உச்ச கால பூசை.
ம்.
அது முடிஞ்சோடனே கோயில் பூட்டிடுவாங்க.
ம்.
சாயந்தரம் அஞ்சு மணிக்கு சாயரட்ச பூஜை, அது ஆறு மணிக்கு முடியும். சுத்தி எல்லா சுவாமிக்கும் முடிச்சு. அப்புறம் இந்த ரெண்டாம் காலம் பூஜை வந்து இந்த சுவாமிக்கும் அம்பாளுக்கு மட்டும்தான் செய்வார்கள். ரெண்டாம் கால பூஜையில அம்பாளுக்கு உபச்சாரங்கள் எல்லாம் சொல்லி வேத மந்திரங்கள் எல்லாம் பாடி அம்பாள் பாடக்கூடிய பாடல்கள்லாம் பாடி இந்த நாதஸ்வரத்துல பாதி நாதஸ்வரம் இந்த முகவீணைன்னு ஒண்ணு சின்னதா இருக்கும், அதுல ராகம் தானம் பல்லவி வாசிச்சு அதுல அம்பாளுக்கு மேளம் வாசிக்கிறதுல மிருதங்கம் வாசிச்சு அந்த ரெண்டாம் கால பூசையும் ஏழுல இருந்து ஏழே முக்காலுக்குள்ள முடிஞ்சிடும்.
ம். பார்த்துருக்கேன், தெரியும், பார்த்துருக்கேன். ம்.
அதுக்கு பிறகு வார அர்ச்சனை எல்லாம் செய்து ஒன்பதே கால் ஒன்பதரைக்கு அர்த்தசாம பூஜை. சிவன் கோவிலானால் பள்ளியற பூஜை, சுவாமி அம்பாளை தூக்கி வச்சு கொண்டு பல்லக்கில கோவிலை சுற்றி கொண்டு வந்து பள்ளியறையில வைக்கிற நேரம் இந்த சிவபுராணங்கள் பஞ்சபுராணங்கள்லாம் படித்த பிறகு திருவாசகம் படிச்சு அந்த மங்களமான வா இதை சொல்லி கதவை சாத்தி விட்டுடுவாங்க.
ம்.
அந்த நேரம் பள்ளியறையில வைக்கிறது வடை, அப்பம், பொரி. இந்த பொரியை வந்து ஆஹ் சக்கரை பாகு காய்ச்சி வச்சிருப்பாங்க. இதுதான் சுவாமிக்கு பள்ளியறை நைவேத்தியம். அதே காலையில போய் அந்த குழந்தை இல்லாதவர்கள் காலையில பூசையை பார்த்து அதை வாங்கி சாப்பிட்டாங்களும் கட்டாயமாக குழந்தை செல்வம் பிறக்கும் சொல்லி ஒரு விதி இருக்கு. ஆனா இப்ப எல்லாம் பூசைகள் வந்து விஸ்தாரமாக செய்வதனாலே ஆறுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இப்படியே அது ஒரு புரோகிராமா போய் கொண்டிருக்கு.
ம். அது பின்னேரத்தில் என்னென்னா இந்த நேர் லேட்டாக போனால் கடைசி நேரத்தில் போன மாதிரி இருக்குமேன்றதுக்காக ஆரம்பத்தில் வராமல் கடைசியாக போகிறதுக்கும் நிறைய பேர் விரைவினம் பார்த்தேன். கடைசியாக தான் விரைவினம், நிறைய பேர் யாருமே விட மாட்டார்கள், முழு பூசையும் பார்க்கவும் மாட்டார்கள். ஸோ அது ஏதாவது செய்து அந்த நேரத்தை குறைத்து எனக்கு எனக்கு இப்போ இது வசந்த மண்டப பூஜை எல்லாம் அவ்வளோ சுருக்க முடியாது, அதுக்கான வேலைகள் இருக்குது, அது அவ்வளோ செய்தான் ஆக வேண்டும். ஆனால் இப்போ நாங்கள் நானும் சின்ன வயசில் கோயில் இப்போ இந்த திருவிழா எல்லாம் செய்த காலமாக இவ்வளோ நேரம் எடுத்ததில்லை. இங்கு போல் மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் எல்லாம் ஆவதில்லை.
ஐயா இங்க வந்து இங்க எல்லாரும் வேலையெல்லாம் முடிச்சு ஏழே முக்கால் எட்டு மணிக்கு வந்து குளிச்சு அதுக்கு பிறகுதானே வாராங்க.
ம்
அவங்களுக்கு வேண்டிய கொஞ்சம் நேரத்தை நீட்டி வைக்கிறாங்க. பாவம்.
அப்படி அப்படி சொல்லி சமாளிச்சிடலாம்.
வேற ஒண்ணும் நான் சொல்றதுக்கு இல்லை.
ம். இப்போ இங்கே ஒரு புதிய ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்கு ஐயா. அந்த தேர் இழுக்கிறதுல முதல் தேர் வந்து தேர் தேர் வந்து தேர் முட்டியில் அதாவது தேர் வந்து சாமி தேரில் ஏறினதுக்கு அப்புறம் அர்ச்சனை செய்கிறதெல்லாம் முதல் அடியார்களுக்கு செய்கிறது இல்லை, அமைப்புகளுக்கும் மற்ற கோயில் நிர்வாகங்களுக்கும் தான் செய்கிறார்கள்.
முதல் மரியாதை.
இல்லை, அது எனக்கு அதிகம் மாதிரி தெரிகிறது எனக்கு. அது அந்த அது என்ன அப்படியே ஒரு முக்கியத்துவம் இல்லை, எல்லாருக்கும் சேர்த்துட்டு ஒருத்தர வேற ஒருத்தராக வர வேண்டியதானே.
அதாவது அதாவது சுவாமி தேர் பவனி வருதுன்னா அந்த ஊர் கோயில்ல உள்ள தர்மகர்த்தாக்கள் கோவில் வகையால தட்டை கொண்டு கோவில் பேரால அர்ச்சனை செய்து அதுக்கு பிறகு கொஞ்சம் இழுத்து தேரை வச்சுட்டு பொதுமக்களுக்கு பூரா அர்ச்சனை செய்வதுதான் உத்தமம்.
இல்லை, இப்போ நாங்களும் பெண்ணையா சரி, நாங்கள் உதாரணமாக சாதாரண நாட்கள் இல்லாத விசேஷ நாட்கள் சங்கல்பம் பண்ணுறா இருந்தால் ஒரு பத்து பேர் அர்ச்சனைகள் இருந்தால் நாங்கள் அதே புருஷ தேவங்கிற விசேஷ விஷயம் சொல்லி போட்டு ஒருத்தர் பேரை டக்குனு பேரை தான் சொல்லி திரு ஒவ்வொருத்தருக்கா திரும்பி திரும்பி சங்கல்பம் பண்ணுறது இல்லை, தொடர்ந்து எல்லார் பேரையும் சொல்லிட்டு கடைசியாக முடிச்சுட்டு நாங்கள் உள்ளுக்கு போயிடுவோம். என்ன அதே மாதிரி ஏன் இந்த அத்தனை இப்போ முக்கியஸ்தருடைய பேர்களையும் தொடர்ந்து சொல்லிட்டு இப்போ அர்ச்சனை செய்யக்கூடாது? தனித்தனி ஒவ்வொருத்தருக்கா தட்டை வாங்கி அவரை கொடுத்தா அப்புறம் மற்றவரை ஏற்றி இப்படித்தான் செய்ய வேண்டுமா?
இது முதல் மரியாதை அவங்கள வழக்கத்துல உள்ளது, அவங்களுடைய கோவில் முறைன்னு ஒன்று தானே, நாங்க போய் சொல்லி மாத்த இயலாது.
இது இது கோயில் முறையெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்களா புதுசாக வச்சு கொண்டதானே. இப்படி கோயில் முறையெல்லாம் எங்கேயும் இருந்தது இல்லை, இது இங்கே உள்ளவர்கள் வைத்திருக்கிறார்கள் அதை.
அது நாங்க எனக்கு சொல்ல எனக்கு எனக்கு சொல்ல தெரியல. அது கோவில் அவங்களுடைய வழக்கங்கள் இருக்கு, அந்த ஸ்தானீகர் என்று சொல்லக்கூடிய வர்ற குருக்களுடைய இதுவும் இருக்கு. இது வந்து நாங்கள் வழிபாடு செய்யலாமுடைய மேற்படி மேலாக சொல்ல முடியாது.
ஏனென்றால் அது நிறைய பலர் பலருக்கா பல பல இளைஞர்களை பல இத அசௌகரியங்களை ஏற்படுத்துவதாக நான் நினைக்கிறேன். அது மற்றவர்கள் அப்படி சொல்ல மற்ற சந்தோஷப்படலாம் என தெரியல, நான் யோசித்து பார்க்கிறேன்.
மகாநாடுகள்லாம் நடத்துறாங்க தானே, பெரிய பெரிய சைவ மகாநாடு, இதுகளை பத்தி எல்லாம் நீங்கள் பேசலாமே.
ம். நான் ஒரு மாநாட்டுக்கும் போகிறேன் ஐயா, ரெண்டு மூணு மாநாட்டுக்கு நான் அறிவிப்பாளராக மட்டும்தான் போயிருக்கேன், மற்றபடி நான் பார்வையாளராக போகிறது இல்லை.
அ முந்தியெல்லாம் அறிவிப்பாளராக தான் போவேன். இப்போ நான் அதுக்கும் போகிறது இல்லை எங்கேயுமே. அ
அப்புறம் உங்களோட நிகழ்ச்சியில நான் பார்த்தேன், நல்ல பாட்டுகள் எல்லாம் போட்டிருந்தீங்க, இசை சங்கீத ஞானங்கள், ஆனா டு ஆனா to Z A to Z வரைக்கும் உள்ள இதுகளை பார்த்தேன்னா சிறப்பாக செய்து கொண்டு வாரீங்கள்.
<laughs> நன்றி.
ஆனால் நீங்களும் இந்த சங்கீதத்தை கொஞ்சம் வளர்க்குறீங்க.
நன்றி. நிறைய முடிஞ்ச அளவுக்கு செய்வோம் ஐயா.
ஆ, நன்றி ஐயா. உங்களோட உங்களோட பணிகளுக்கு.
நன்றி, நன்றி. சரி, இப்போ நான் வந்து இந்த Facebookல ஒரு வீடியோ பார்த்தேன் ஐயா. சிவன் ஆலய சிவன் கோயிலுக்குள்ளுக்கு வந்து மூலஸ்தானத்துக்கு போகிறதாக இருந்தால் டக்குன்னு நாங்கள் போகக்கூடாது. அந்த மணி அடித்து வருவதை அறிவித்து உள்ளுக்கு போக வேண்டும். ஏனென்றால் அங்குள்ள சிவன், அது சிவன் மட்டுமில்லை, எந்த மூல விக்கிரமாக இருந்தாலும் எந்த வடிவில் இருப்பார்ன்றது தெரியாது எங்களுக்கு. அதனால நாங்கள் உள்ளுக்கு வருவதை மணி அடித்து அந்த அதுக்கு தான் அந்த எல்லா கதவிலே மணி வைத்திருப்பார்கள். திறக்கும் போது மணி அடிக்கிற மாதிரி வைத்திருப்பார்கள். ஒரு அவருக்கு என்ன சொல்றாருன்னா, உள்ளுக்கு வந்து இந்த ச சர்ப்பமாக இருக்கிறார், நாகமாக இருக்கிறார் சிவன். போன உடனே இப்போ பயந்து விட்டார் உள்ளுக்கு போன இப்போ பூசகரன்னு சொல்லி ஒரு கதை சொல்றாரு அவரு. ஸோ இது இது தாற்பயம் என்ன ஐயா?
தாத்பரியம் என்ன கேட்டாக்கா, ஆலய கதவு திறக்கிறதுக்கு முந்தி வாரத்துக்கு ரெண்டு பத்து துவாரபாலகர் ரெண்டு பேர் இருப்பாங்க தான்.
ம்.
அவங்களுக்கு பூ போட்டு கற்பூரம் காட்டிட்டு இந்த கைமணி அடிக்கிறதுலையும் மூணு கிடிகிடின்னு அடிக்கிறது இருக்கு, டிங் டிங் டிங்னு அடிக்கிறது இருக்கு, இப்படின்னு விதங்கள் இருக்கு.
ம். ம்.
அதுல மூணு அடி அடிச்சு விட்டு அந்த அந்த காலத்துல என்ன கேட்டாக்கா, இந்த திருப்பள்ளி எழுச்சின்னு ஒன்று சொல்றாங்க தானே, அது மாதிரி ஒரு ஒரு திருப்பள்ளி வச்சு இருபது பாட்டுல ஒரு பாட்டாவது பாடிட்டு அப்புறம் சாமியை திறக்கும் போது சுவாமி எந்த நிலையில இருக்கிறார்னு சொல்ல முடியாது தானே.
ம். ம். ம்.
அவர் ஒரு நிலைக்கு வருவார்.
ம்.
ஆகமம் ஆகி நின்று அன்றித்தான் தாழ்வார்.
ம்.
அந்த நிலையில கொண்டு போய் வச்சுட்டு சுவாமிக்கு விளக்கு ஏற்றி அப்புறம் கற்பூரம் காட்டி அப்புறம் பாலும் காலையிலையானக்கா வெள்ளனா ஒரு பால் பூஜைன்னு சொல்லுவாங்க யாழ்ப்பாணத்துல. பால் பூஜை, பாலை கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணி போட்டு தரிசனம் பண்ணி விபூதி பிரசாதத்தை கொடுத்து அவர் மறுபடியும் திரையை போட்டு சுவாமிக்கு தேவையான எண்ணெயெல்லாம் சாத்தி அபிஷேகம் பண்ணி அப்புறம் காலை சந்தி பூசை, அப்புறம் மாத்தியானிகம், அப்புறம் சாயரட்சை, ரெண்டாம் காலம் அர்த்தசாம பள்ளிகள்.
ம். அப்போ இப்போ வந்து இப்போ மூலஸ்தான பூசைக்கு போவதற்கு முன்பு அர்ச்சகர் வந்து வாசல்ல இருந்து படியில இருந்து துவாரபாலருக்கெல்லாம் பூசை பண்ணி துவாரபாலருக்கு பூ போட்டு அதன் பின்பு தான் உள்ளே போக வேணும்.
ஏன்னா அவங்க தானே காவக்காரர். இந்த துவாரபாலகரை மதிக்காத காரணத்தினாலே தான் உங்களுக்கு தெரியும் இந்த இந்த அசுரராக பிறந்து இம்சிக்க வந்தாங்களே தெரியும்.
ம்.
ஒரு அசுரா பிறந்தன்னா இந்த நம்மட நம்மட அவர் பேர் என்னன்னு கேட்டாக்கள், இந்த வாமன அவதாரம், வாமன அவதாரத்துக்கு முந்தி பல அவதாரங்கள் எடுக்கிற நேரம் அந்த ரிஷிகள் அந்த நாலு பேர் இருக்காங்க தானே, அஹ் யாக்ரபாத பதஞ்சலி சனத சனாதன சனத்குமாரர்கள் போற நேரம் அவர்களை தடுத்தார்கள்.
ம். ம்.
அதுக்காக சாபம் போட்டு அவர்கள் ஒண்ணுல கிருஷ்ணரை எதிர்த்து நிக்க வேணும், அடி சமா எதிர்த்து நின்னால் இத்தனை வருஷம் சொல்லி கொடுக்கிறார். அப்ப அதுலதான் இந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டு அவர் வந்து அசுரனாக வந்து பிரகலாதன் கதை அப்படித்தான் வருது.
ம். ஆ.
இந்த அசுர பிரகலாதன் பிரகலாதன் சரித்திரத்தை எடுத்துக்கொண்டாலும் அவங்களெல்லாம் அங்க காவக்காரர்களாக இருந்தவர்கள் தான் இந்த சாபத்தை கொடுத்து பூலோகத்துல வந்து மனிதனாக பிறந்து இப்படி போற கதைகள் இருக்கு.
ம்.
அதனால்தான் அந்த அந்த காவக்காரங்களுக்கும் கௌரவம் கொடுக்க வேணும் அப்படின்னு தான் இந்த, அதாவது துவாரபாலகர் சும்பன் நிசும்பன் சொல்ற மாதிரி இந்த அசுரர்கள் பேர் மாதிரியே திண்டி அம்பாள் கோயில்ல திண்டி முண்டின்னு சொல்ற ரெண்டு அம்பாள், திண்டி முண்டி.
ம்ஹ்ம். ம்.
இது துவார பாலர் ரெண்டு பேர் நிற்பாங்க. இப்படி உள்ளுக்கு ஒருத்தர் காட்டிக்கிட்டு இருப்பார், இருப்பது தெய்வம் உள்ளுக்கு இருக்கு, உள்ளுக்கு இருக்கு தெய்வம், மற்றவர் காட்டுவார் அதே ஒரே தெய்வம் தான்.
ம்.
இப்படி பார்த்து கொண்டு இருப்பீங்க, அவங்களோட கைகளை எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆ.
இந்த துவாரபால எல்லாத்துக்கும் இருக்கு ஐயா, கும்பாபிஷேகத்துக்கும் துவாரபால பூஜை இருக்கு, துவாரபாலகேஸ்வரர். அது மாதிரி இந்த கோயில் வாசல்லையும் துவாரபாலகரை வச்சு அவங்கள்ட்ட வேண்டிக் கொண்டுதான் மூலஸ்தானத்துக்கு போக வேணும். நான் எவ்வளவு படிச்சிருந்தாலும் அந்த கோயிலுக்கு போகும்போது அவங்களோட இதை வாங்கி கொண்டுதான் மூலஸ்தானத்தில் போய் மணி அடிச்சு கற்பூரம் காட்டி சாமிக்கு பூஜை பண்ண வேணும். கடைசியாக இந்த பூஜையை நிறைவு செய்வது சண்டேஸ்வரர்.
சண்டேஸ்வரர். ச சண்டேஸ்வரர் வந்து நாங்க இப்ப ஐயா வந்து எப்பவுமே மூலஸ்தானத்துடைய வாசலில் வைத்து தான் சண்டேஸ்வரருக்கு மூன்று மணி அடிச்சுட்டு அ மூன்று தரம் கை தட்டுவார். ஆனா சண்டேஸ்வரர் எப்பவுமே கோமுகைக்கு பக்கத்துல தான் இருப்பதாகத்தான் காட்டுறார்கள்.
இந்த வாஸ்து முறைப்படி அந்த ஓகு தண்ணி போகுதுன்னு அபிஷேகம் பண்ற தண்ணி அதுல இருந்து ஒரு அடி தள்ளி தான் இந்த பக்கம் இருந்து கொண்டு.
ம். ஆ.